அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்தின் உறுப்பினராக வீற்றிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் காலை பொழுது நன்றிகளை அன்போடு காணிக்கையாக்குவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய பொழுது ஒரு விழிப்புணர்வான செய்தியை உங்கள் மத்தியிலே கொண்டு வந்திருக்கின்றோம். இன்றைய பொழுது வானிலை நிலைப்பாடுகள் கொஞ்சம் ரொம்பவும் மோசமான முறையில் இருப்பதா இருக்கக்கூடும் என்று வானிலை அறிக்கை இன்னைக்கு குவைத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடுமையான குளிரும் அதிகமான காற்றுகளும் வீசக்கூடிய நிலைப்பாடுல இன்றைய பொழுது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகையால இன்ற குவைத் வாழ் மக்கள், தமிழ் மக்கள் எல்லோருமே கவனமான முறையில் உங்களுடைய வாகனங்களை ஓட்டி செல்லுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய சிந்தனைகளை ஒருநிலைப்படுத்துங்க. காரணம், நம்ம அதிகமானவர் வந்து ஓட்டுநர்களாக பணி செஞ்சு கொண்டிருக்கிறோம், சரிங்களா? அதனால நம்மளுடைய நம்மளை நம்பி நம்மளுடைய குடும்பத்தார்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய தேவைகளை புரிந்து கொண்டவர்களாகவும் வரவேற்றுக் கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நம்ம என்ன செய்யணும், நம்மளை கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கோம். ஆகையால தயவுசெய்து இன்றைய சூழ்நிலையில பொறுத்தளவுல டிரைவர் டிரைவர்கள் தன்னுடைய கவனத்தை சிதற விடாமல், வேகமாக செல்லாமல் என்ன செய்யுங்க, கவனமான முறையில இன்றைய பொழுதை கழிங்க. இன்றைக்கும் நாளைக்கும் கடுமையான குளிரும் அடுத்தது காற்றும் அடிக்கும் என்று வானிலை அறிக்கை தந்திருக்கிறார்கள். ஆகவே குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்தின் சார்பாக உங்களை அனைவரையும் எங்களுடைய சகோதரருடைய வாழ்க்கையில அக்கறை கொண்ட நாங்கள் உங்களை வந்து எச்சரிக்கைப்படுத்துவதும் எங்க உங்களுடைய நல்லது கெட்டதில் நாங்கள் கலந்து கொள்வதிலும் எங்களுடைய குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம் உண்மையிலேயே ஆர்வமாக இருக்கிறது. ஆகவே தயவுசெய்து இன்ஷா அல்லாஹ் இன்றைய பொழுதை நீங்கள் கவனமான முறையில செல்ல வேண்டும் என்றும் இறைவனை அடிக்கடி பிரார்த்தனை பண்ணி கொள்ளுங்க. காரணம், எந்த நேரத்தில் என்ன ஒரு பிரச்சனை வரும்னே தெரியாது. ஸோ இப்போதான் நான் ஒரு பத்து நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சால்மியா ரவுண்ட போர்டில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு, ஒரு ஒருத்தருக்கு அடிபட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் அதெல்லாம் பார்த்துட்டு வரும்போது மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. நம்மளுடைய சகோதரர்களுக்கு எதுவும் எந்த எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில், அந்த சிந்தனையின் அடிப்படையில், கவலையின் அடிப்படையில் இந்த செய்தியை உங்களுக்கு நாங்கள் கொண்டு வர்றோம் இன்ஷா அல்லாஹ். தயவுசெய்து டிரைவர் மா டிரைவர் வேலை செய்யக்கூடியவங்க தயவுசெய்து இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க, கவனமான முறையில் இன்றைய பொழுது கழிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா நம்ம இழக்கின்ற ஒவ்வொரு நிமிஷங்களும் திரும்ப நம்மளை வந்து சந்திக்காது. அதே நேரத்தில் நாம செல்லுகின்ற நிமிடங்கள் நல்ல விதமாக செல்ல வேண்டும் என்று சொன்னால் நல்ல சிந்தனைகளோடு ஒரு நிதானத்தோடு செல்ல வேண்டும் என்பதுதான் முக்கியமான விடயம். ஆகையால் இன்றைய பொழுது மிகவும் காற்று சால்மையான பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமா சுத்தமாக ஃபுல்லா காத்தடிக்குது. அந்த காட்சிகளை உங்களுக்கு கண்களுக்கு காட்டுறோம் பாருங்க.
பாருங்க, இது சால்மியா பகுதியில் இருக்கக்கூடிய நிலைப்பாடு. மரத்தெல்லாம் பாருங்க எவ்வளோ வேகமாக அடிக்குது. இந்த பாருங்க தூசிகள்லாம் பாருங்க எவ்வளோ இடமே பில்டிங்கெல்லாம் சுத்தமாக மறந்துடுச்சு. சரிங்களா? கடற்கரை பகுதியே சுத்தமாக அந்த தூசி காற்றுனால மறந்துடுச்சு. பாருங்கள் காற்று எவ்வளோ அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்மளுடைய தமிழ் மக்கள் இதில் வந்து ரொம்பவும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த ஒரு காட்சிகளை உங்களுக்கு கண்களுக்கு முன்பாக காட்டுறோம். பாருங்கள் எவ்வளோ காற்று அடிக்குது, சத்தமே கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள். ஆகையால் தயவுசெய்து நண்பர்கள் இன்றைய பொழுதை கவனமான முறையில் செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் அக்கறை கொண்ட தமிழ் மக்கள் சேவை மையம் தமிழ் மக்களுக்காகவே என்றென்றும் உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறது. நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத் இன்ஷா அல்லாஹ் உங்களிடம் விடைபெறுகிறேன். இன்றைய பொழுது நல்ல பொழுதாக அமையட்டும் என்று உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் சொல்லிக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். வாழ்த்துக்கள் சகோதரர்களே.